السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله، ما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரர்களே, மறுமை நாளின் தன்மைகளின் கடைசி ஹதீஸாக அப்துல்லா பின் அப்பாஸ் அவர்கள் அறிவிக்கின்ற செய்தியை இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால நஹ்னு ஆகிருல் உமம் வ அவ்வலு மன் யுஹாசப் யுகாலு ஐனல் உம்மத்துல் உம்மியத்து வ நபியுஹா வ நஹ்னுல் ஆகிரூன் அல் அவ்வலூன் வகமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், நாம் தான் நஹனு ஆஹுரில் ஆஹுருல் உமம், சமுதாயத்திலே கடைசி சமுதாயம். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிற போது வ இம்மின் உம்மத்தின் இல்லா ஹலா ஃபீஹா நதீர், எந்த சமுதாயமாக இருந்தாலும் அந்த சமுதாயத்திற்கு ஒரு இறை தூதரை அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான் அனுப்பியிருக்கிறான். நபி அவர்களுக்கு முன்னர் ஈசா என்கிற இறை தூதர் அனுப்பப்பட்டார், அவர் ஒரு சமுதாயத்திற்கு. மூசா அனுப்பப்பட்டார், அதற்கு முன்னர் ஒவ்வொரு இறை தூதர்களும் அப்படியே போனோம் இங்கே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வரை ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் தூதர்களை எச்சரிக்கையாளர்களை அல்லாஹ் அனுப்பாமல் இல்லை. திருக்குரானில் பெயர் குறிப்பிடப்பட்டவர்கள் எண்ணப்படக்கூடிய அளவிற்கு இருப்பார்கள். ஆனால் பெயர் கூறப்படாத தூதர்களும் எச்சரிக்கையாளர்களும் அந்த சமூகத்திற்கு வந்திருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய இந்த வசனத்தின் பிரகாரம் பார்த்தால் எந்த சமூகத்தையும் அல்லாஹ் இறை தூதரை அனுப்பி அவர்களுக்கு எச்சரிக்காமல் அல்லது அவர்களுக்கு நற்செய்தி சொல்லாமல் அந்த சமுதாயத்தில் அல்லாஹ் நாளை மறுமையில் கேள்வி வைக்க மாட்டான். ஏன்னா அவங்க என்ன செய்வாங்க, எங்களுக்கு என்னன்னே தெரியாது, யாரும் எங்களுக்கு எதுவும் வந்து சொல்லலை என்று என்ன செய்வாங்க, மக்கள் கைவிரிச்சுவாங்க. பஷீரீன முந்திரி அல்லாஹ் யக்கூலல் இன்னாசி அல்லாஹி ஹுஜ்ஜத்தும் பஅதர் ருசுல். அல்லாஹ் இறை தூதர்களை எதற்காக அனுப்பினான்? இறை தூதர்கள் எச்சரிக்கையாளர்களாக நற்செய்தியாளர்களாக அல்லாஹ் ஏன் அனுப்பினான் என்று சொன்னால், இந்த மக்களுக்கு ஒரு ஆதாரமாக இருந்துவிடக்கூடாது. என்ன ஆதாரம்? அல்லாஹ்ட்ட தப்பிக்கிறதுக்கு ஒரு ஆதாரம் கிடைச்சிடக்கூடாது. யாரும் எங்களுக்கு வந்து மார்க்கத்தை சொல்லவில்லை. லவ் குன்னா நஸ்மஉ அவ் நாகிலு மா குன்னா ஃபி அஸ்ஹாபி சயீர் அப்படின்னு சொல்லி சூரத்துல் முல்கில் தபாரக் சூறாவில் வருது. லவ் குன்னா நஸ்மஉ அவ் நாகில், நாங்கள் கேட்டிருந்தால் அல்லது நாங்கள் விளங்கியிருந்தால், மா குன்னா ஃபி அஸ்ஹாபி சயீர், நாங்கள் நரகவாதிகளாக ஆயிருந்திருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி நாளைக்கு அல்லாட்ட சொல்லுவாங்களா? நாளைக்கு அல்லாட்ட சொல்லுவாங்களா? அல்லாஹ் கேட்பான், உங்களுக்கு எச்சரிக்கையாளர் அனுப்பலாம், நீங்கள் காது கொடுத்து கேட்காம செவட மாதிரி இருந்துட்டு இங்கே வந்துட்டு எங்களுக்கு அவங்கள அனுப்பியிருந்தா, நாங்கள் கேட்டிருந்தா நாங்கள் நேர சொர்க்கத்துக்கு நாங்கள் வந்திருப்போம் என்று இங்கே வந்து நீங்கள் சால்ச்சாப் சொல்றீங்களா என்று அல்லாஹ் கேட்பான். அப்போ எல்லா இறை தூதர்களுக்கும் என்ன, எல்லா சமுதாயத்திற்கும் தூதர்கள் வந்திருக்கிறார்கள். அந்த தூதர்கள் இறைவனை பற்றிய புரிதலே அந்த மக்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ்னா யாரு, நாம் யார், நாம் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, சமூகத்துக்கு செய்ய வேண்டியது என்ன, அந்த காலகட்டத்தில் எது தேவையோ அதை அந்த தூதர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான், அறிவித்து கொடுத்திருக்கிறான். நம்முடைய இந்த சமூகத்திற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வருகைக்கு பிறகு இந்த சமூகத்திற்கு வழங்கப்பட்டிருக்கிற இந்த முழுமையான சட்டத்திட்டங்களும் வழிகாட்டுதல்களும் முந்தைய சமுதாயத்தில் இல்லாமல் இருந்திருக்கலாம். எது தேவையோ அதை அந்த இறை தூதர்களின் வாயிலாக அந்த சமூகத்திற்கு அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான், வழங்கியிருக்கின்றான். அப்படித்தான் நம்ம குர்ஆன் என்ன பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொன்ன மாதிரி எல்லா காலத்திலும் எல்லா சந்தர்ப்பத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் தீர்வு சொல்லக்கூடிய மார்க்கமாக வழிகாட்டியாக குர்ஆனை போன்று முந்தைய சமுதாயத்திற்கு அப்படி சொல்லப்பட்டதா என்றால் அப்படி இருக்க வாய்ப்பில்லை. அது குர்ஆனை படித்து பார்த்தால் என்ன, ஒரு ஷுஐப் நபி எடுத்துக்கொண்டால் அவர் அளவு நிறுவையில் மோசடி செய்கின்றவர்களுக்கு எச்சரிக்கையாளராக தான் இஸ்லாம் வந்திருக்கிறார். அளவு நிறுவையில் மோசடி செய்யாதுங்க, என்ன அல்லாஹ் வணங்குங்க, அல்லாஹ் இணையற்பிக்காதீங்க. அல்லாஹ் இணையற்பிக்காதீங்க என்பதோடு அந்த சமூகத்தில் புரையோடி போயிருந்த சமூக செயல் குற்றத்தை கண்டிக்கின்றவராகத்தான் அவர் இருந்திருக்கிறார். அப்போ மற்ற மற்ற விஷயங்களில் மற்ற மற்ற விஷயங்கள் தேவைப்படவில்லை. நூஹ் நபி எடுத்துக்கொண்டால் ஒரு கடவுள் கோட்பாட்டை எந்த அளவுக்கு வலியுறுத்த வேண்டுமோ அதைத்தான் அவர் வலியுறுத்தினார். அல்லாஹ் அல்லாத எந்த பொய் தெய்வங்களையும் என்ன செய்யாதீங்க, வணங்காதீங்க அப்படின்னு நூ நூஹ் நபி என்ன செய்தார், அவர் பிரச்சாரம் செய்தார். இரவில் செய்தார், பகலில் செய்தார், ரகசியமாக செய்தார், பகிரங்கமாக செய்தார். எல்லா காலகட்டங்களிலும் என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்தார். ஆனால் மொத்தத்துக்கு வர காய காலை வச்சு என்ன செய்தாங்க, ஜஅலு அஸாபியஹும் ஃபி ஆதானிஹிம் வஸ்தக்ஷு ஷியாபஹும் வஅஸரு வஸ்தக்பரு இஸ்திக்பாரா, தங்களுடைய விரல்களை காதுகளில் வைத்துக் கொண்டு பொத்திக் கொண்டார்கள். ஜஅலு அஸாபியஹும் ஃபி ஆதானிஹிம் வஸ்தக்ஷு சியாபஹும், போர்வையால் போர்த்தி கொண்டார்கள். வஅஸரு வஸ்தக்பரு இஸ்திக்பாரா, அதான் விடாப்பிடியாக முரண்டு பிடித்து மறுத்தார்கள்.
மறுக்கணும் என்கிற அந்த வெறி. அதனால என்ன, எங்கெங்க துவாரங்கள் இருக்கு அங்கெல்லாம் என்ன செய்றாங்க, வச்சு நல்லா பொத்திக்கிட்டு சிக்கனு போத்திக்கிட்டாங்க. எந்த துவாரத்தின் வழியாகவும் இந்த செய்தி என்ன நமக்குள் ஊடுருவி நம்முடைய இதயத்தில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தி விடக்கூடாது. அப்ப அதைத்தான் நூஹ் நபி செய்தார். அதே மாதிரி இப்ராஹிம் நபி எடுத்துக்கிடுங்க, அவரும் இந்த ஒரு இறை கோட்பாட்டை தான் என்ன செய்தாரு, சொன்னார். வேறு வேறு செய்திகள், வேறு வேறு அவர்கள் சொன்ன செய்திகள் எதுவுமே என்ன திருக்குர்ஆன் நமக்கு சொல்லப்படலை. ஆனா என்ன, சில செய்திகளை நபி அவங்க என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. இந்த கத்னா பண்றது, விரல்ல நகை எடுக்கிறது, நாசிக்கு தண்ணீரை சேர்த்து சீந்துவது, என்ன அக்குள்ள முடியெடுப்பது, இது மாதிரியான சில சுன்னத்துகளை இப்ராஹிம் நபி என்ன செய்தார், செய்தார்கள். அதை நபி அவர்களும் என்ன செய்றாங்க, ஃபாலோ பண்றாங்க. இது என்னுடைய தாப்பன் இப்ராஹிம் நபி நடைமுறைப்படுத்திய சுன்னத்து அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க. அப்ப இது மாதிரி குறிப்பிடத்தக்க செய்திகளோடு ஒவ்வொரு காலகட்டத்திலும் இறை தூதர்கள் இருக்கிறாங்க, வந்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த சமூகங்களுக்கெல்லாம் இறுதி சமூகமாகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகம், உம்மத்தை முஹம்மது என்பது நபி அவர்களுடைய சமூகம். நாம் ஏற்கனவே ஆரம்பத்தில் ஆரம்பிக்கும் போது நம்ம சொன்னோம், நாளை பரிந்துரைக்காக வேண்டி மொத்தமா எல்லாரும் திரண்டு எங்க போவாங்க, ஆதம் கிட்ட போவாங்க. அவர் கையை விரிச்சிருவாரு. அப்புறம் நூகிட்ட போவாங்க, அவர் கையை விரிச்சிருவாரு. கடைசி கடைசியில் எங்க வந்து நிற்பாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நிற்சுவாங்க, நிற்பாங்க. அப்போ ஒவ்வொரு சமுதாயத்திலும் ஒவ்வொரு இறை தூதர்கள் இருக்கிறாங்க, வந்திருக்கிறாங்க. அந்த இறை தூதர்கள் அந்த சமுதாயத்திற்கு சாட்சியாளர்களாக வந்து என்ன செய்வாங்க, நிற்பாங்க. நான் உங்களுக்கு இதை சொன்னனா, நான் சொன்னனா, நான் சொல்லலையா என்று அல்லாஹ் அவர்களை விசாரிக்கும் போது அவர்களும் பதில் சொல்லுவாங்க. அந்த மக்களும் அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமைப்பட்டிருக்கிறார்கள். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிற போது வல நஸ்அலன்னல்லதீன உர்சில இலைஹிம் வல நஸ்அலன்னல் முர்சலீன், இவர்களுக்கு அனுப்பப்பட்ட இறை தூதர்களும் விசாரிக்கப்படுவார்கள், அந்த மக்களும் விசாரிக்கப்படுவார்கள் அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்றான், சொல்லி காட்டுறான். அப்போ மக்கள் விசாரிக்கப்படுவார்கள், இறை தூதர் விசாரிக்கப்படுவார்கள் என்றால் என்ன? ஒவ்வொரு காலகட்டங்களிலும் அந்தந்த மக்களுக்கு இறை தூதர்கள் வந்திருக்காங்க. அப்ப எத்தனை சமுதாயம் எத்தனை இறை தூதர்கள் என்பது நமக்கு தெரியாது. எத்தனை சமுதாயம் எத்தனை இறை தூதர்கள் என்பது நமக்கு தெரியாது. நாம இறுதி சமுதாயம். எப்படி இறுதி சமுதாயம்? நபி அவர்களுக்கு பிறகு வேற எந்த நபியும் இல்லை. நபி அவர்களுக்கு பிறகு வேற எந்த நபியும் இல்லை. அதனால நாம இறுதி சமுதாயம், நமக்கு தான் இறுதியான வேதம் என்று திருக்குர்ஆன் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் நாம இறுதி சமுதாயம். நமக்கு பிறகு எந்த வேதம் இல்லை, நமக்கு பிறகு நமக்கு பிறகு வேற எந்த சமூகம் இல்லை, எந்த இறை தூதரும் இல்லை என்கிற அடிப்படையில் நாம் தான் கடைசி. அதை நபி அவங்களே என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. நானு ஆஹிருல் உமம், உம்மத்திலேயே கடைசி உம்மத்து நாம் தான். உம்மத்திலேயே கடைசி உம்மத்து, சமுதாயத்தில் கடைசி சமுதாயம் நாம் தான் என்று சொல்கிறார்கள். அவ்வளு மை யுஹாசபு, நாம் தான் விசாரிக்கப்படுவதிலேயே முதல் சமுதாயம். நாம கடைசியா இருந்தாலும் கடைசியில அல்லாஹ் அழிக்கும் போது, இந்த உலகத்தை அழிக்கும் போது அழிக்கப்படக்கூடிய சமுதாயமா யார் இருப்பாங்க? இந்த சமுதாயம் தான் இருப்பாங்க. ஏன்? வேற எந்த இறை தூதர் இனி வரப்போறது இல்லை, எந்த எந்த மார்க்கம் எந்த வேதம் இனி வரப்போறது இல்லை. அப்போ இந்த சமுதாயத்தில் தான் அழிவு நடக்கப் போகிறது. அல்லாஹ் என்று உச்சரிக்கக்கூடியவர் இருக்கிற வரைக்கும் நடக்காது. அல்லாஹ்ங்கிறவன் உச்சரிக்கிற எந்த மனிதனும் இல்லை என்று சொன்னால் இந்த சமுதாயத்தை என்ன செய்யும்? அழிவு வந்துடும். அப்போ இதுதான் கடைசி சகாப்தம். மனித சமுதாயத்துடைய அதாவது இறுதி இந்த சமுதாயத்திலே எழுதப்பட்டுவிடும். ஆனால் விசாரிக்கப்படுவதில் அவ்வலு யுஹாசப், நாம் தான் முதல் சமுதாயம். நபிகள் நாயகம் சொல்லாங்க. அப்ப நம்மளை தான் அல்லாஹ் முதல்ல கூப்பிட்டு என்ன செய்வான்? விசாரிப்பான். அழிவில் நாம் கடைசி, விசாரிப்பில் நாம் முதலாவது சமுதாயம் என்று நபி அவர்கள் என்ன செய்றாங்க? சொல்லி காட்டுறாங்க. யுகாலு சொல்லப்படும். எப்படி சொல்லப்படும்? விசாரிக்கப்படுவதற்காக வேண்டி அழைக்கப்படுகிற போது அல்லாஹ் அழைப்பு கொடுப்பான். அதற்குன்னு மலக்கு வைத்து என்ன செய்வான்? அல்லாஹ் அழைப்பு கொடுக்கிற போது ஐனல் உம்மத்துல் உம்மியத்து வ நபியுஹா, எங்க எழுத படிக்க சமுதாயம், எழுத படிக்க தெரியாத அந்த சமுதாயம், அதனுடைய நபி எங்கே அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஒரு அழைப்பாளரின் மூலமாக என்ன செய்வான்? அழைப்பு கொடுப்பான். எழுத படிக்க தெரியாத சமுதாயம் எங்கே, அதனுடைய நபி எங்கே என்று அல்லாஹ் என்ன செய்வான்? அழைப்பு கொடுப்பான். ஃபநஹ்னுல் ஆஹிரூன் அல் அவ்வலூன், நாம் தான் கடைசியான இந்த உலகத்தில் வாழ்ந்து அழிக்கப்படக்கூடியவர்களில் நாம் தான் கடைசி. ஆனால் அழைப்பு கொடுக்கப்பட்டு விசாரிக்கப்படக்கூடியவர்களில் நாம் தான் அவ்வல், நாம் தான் முதலாம் அவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க? சொல்லி காட்டுறாங்க. இது மறுமை நாளுடைய தன்மைகளில் உள்ள செய்தியாக நாம் இதை என்ன செய்கிறோம்? பார்க்கிறோம். அடுத்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மறுமை நாளை தொடர்ந்து சொர்க்கம் நரகம் என்று என்ன இருக்கிறது? மறுமை நாளில் தானே சொர்க்கம் நரகம். அந்த சொர்க்கம் சம்பந்தமாக நாம் என்ன செய்வோம்? முடிஞ்ச வரைக்கும் இந்த தொடரில் நாம் இன்ஷா அல்லாஹ் அதை நாம் தெரிந்து கொள்வோம். முதலாவதாக சொர்க்கத்தை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது சொர்க்கம் எதால் நிரம்பி இருக்கிறது என்பதை நபி அவங்க என்ன செய்றாங்க? சொல்லி காட்டுறாங்க. சொர்க்கம் சொர்க்கம் என்று சொன்னால் தோட்டம் என்று அதற்கு பொருள் கொண்டாலும் தோட்டம் என்றால் நமக்கு கற்பனைக்கு வந்துடும். தோட்டம்னா என்னென்ன இருக்கும் அப்படின்னு என்ன, அங்க பல குடில்கள் இருக்கும், பல வசதியான அதாவது லக்ஸரியான வீடுகள் அறைகள் இருக்கும் என, அப்புறம் வந்து நீர்வீழ்ச்சிகள் இருக்கும், நிறைய பல வகைகளை கொண்ட மரங்கள், செடிகள், கொடிகள், தாவரங்கள் என அங்கு வந்து ரொம்ப கண் கண்கொள்ளா காட்சியாக பறவைகளும் அப்புறம் விலங்குகள் போன்றவைகள், இப்படி எதாவது நம்ம கற்பனை செய்கிறோமோ எல்லாமே என்ன செய்ய இருக்கும். ஏன் இந்த உலகத்தை பொறுத்தளவில் தோட்டம், காடு இது மாதிரியானவைகள் என்று சொன்னால் நம் கற்பனைக்கு வருவது இதுதான்.
இதையும் தாண்டி என்ன இருக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அபூ ஹுரைரா அறிவிக்கிறார்கள், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால ஹுஜிபத்தின் நார் பிஷஹவாத் வ ஹுஜிபத்தில் ஜன்னத்து பில் மகாரி. நரகம் இச்சைகளால் ஆசைகளால் நரகம் மூடப்பட்டிருக்கிறது, நிரப்பப்பட்டிருக்கிறது. நரகம் இச்சைகளும் பேராசைகளாலும் நரகம் நிரப்பப்பட்டிருக்கிறது. ஹுஜிபத்தில் ஜன்னத்து பில் மகாரி, சொர்க்கம் நற்குணங்களால் நிரப்பப்பட்டிருக்கிறது. சொர்க்கம் நற்குணங்களால் நிரப்பப்பட்டிருக்கிறது. அப்ப சொர்க்கம் என்பது நாம் கற்பனையில் நாம் எண்ணிக்கொள்ளக்கூடியவைகளையும் தாண்டி, அதுவும் தான், அதுவும் இருக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதையும் தாண்டி இதுவும் அடக்கம். அதில் அந்த சொர்க்கத்தில் நல்ல குணங்கள் உள்ளவர்கள் தான் சொர்க்கத்தில் இருப்பார்கள். நல்ல குணம் நிரப்பப்பட்டிருக்குன்னா என்ன அர்த்தம்? நல்ல குணம்னு தனியாக அதுக்கு ஒரு உருவம் இருக்கவா செய்யும்? இல்லை, அந்த குணங்களை கொண்ட மனிதர்கள் அந்த சொர்க்கத்தை என்ன செய்வாங்க, இருப்பாங்க. இப்ப நற்குணங்களா நிரப்பப்பட்டிருக்குன்னா என்ன அர்த்தம்? நற்குணங்களுக்கு சொந்தக்காரர்கள் அந்த சொர்க்கத்தை என்ன செய்வாங்க, குடியமர்த்தப்படுவார்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. ஆதலால் தான் அல்லாஹ் நபியை நற்குணத்துக்கு முன்மாதிரியாக அல்லாஹ் என்ன செய்கிறான், அவர்களை இந்த உலகத்தில் வாழ்ந்து காட்ட வைத்திருக்கிறான். எந்த காலகட்டத்திலும் எந்த ஒரு எதிரியும் கூட அவரை நோக்கி சுட்டு வரலால் சுட்டி காட்டி, நீ மோசக்காரன், நீ ஏமாத்துக்காரன், நீ புத்தலாட்டம், நீ பொம்பளை பொறுக்கி, இப்படி எந்த ஒரு வகையான கேடுகட்ட சமூக விரோதமான செயல்களுக்கு உரியவராக அவரை சுட்டி காட்ட முடியாத அளவிற்கு நல்ல குணங்களை உள்ளடக்கியவராக அல்லாஹ் தூதரை அல்லாஹ் சேர்க்கிறார், அமைத்திருக்கிறார். அது குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லிக்காம இன்னக லஅலா குலுகின் அலீம் அல்லாஹ் சொல்கிறான். இன்னக லஅலா குலுகின் அலீம், நபியே நீங்கள் மகத்தான குணத்தில் இருக்கின்றீர்கள். அல்லாஹ் ஒரு இறை தூதரை பார்த்து சான்றளிக்கிறான் என்று சொன்னால் அப்ப அதுக்கான தகுதி அவரிடத்தில் இருந்ததால் தான் அல்லாஹ் என்ன செய்கிறான், நபியை பார்த்து இவ்வாறு சொல்லி காட்டுகிறான். அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குணாதிசயங்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அது ஷமாயிலு திருமதின்னு சொல்லி என்ன, அதாவது நற்குணங்களை உள்ளடக்கிய ஒரு ஹதீசு தொகுப்பே இருக்கிறது. அவர்களுடைய முழுமையான குணங்களை உள்ளடக்கி அது சார்ந்த ஹதீசுகள் தொகுப்பே தனியாகவே இருக்கிறது. அது எடுத்துக்கொண்டால் மொத்த நல்ல குணங்கள் இந்த உலகத்தில் எதெல்லாம் சமூகத்தால் பார்க்கப்படுகிறதோ அத்தனைக்கும் உரியவராக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இருக்கிறாங்க, இருந்திருக்கிறார்கள். அப்போ இந்த குணங்களை முன்மாதிரியாக கொண்டவராக ஒரு இறை தூதரை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கும் போது அந்த குணங்களும் நம்மிடத்தில் இருந்தால் தான் நாம் என்ன செய்ய முடியும், சொர்க்கத்திற்கு போக முடியும். அப்ப இந்த குணங்களுக்கு சொந்தக்காரர்கள் தான் சொர்க்கத்துக்குரியவர்களாக இருக்க முடியும் என்பதை இந்த ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். இது புகாரியில முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாளை தொடரும்.